மத்திய அரசு இனிமேல் தான் மத்திய அரசுக்கு இவங்க அரசு கோரிக்கை வைக்கணும்.
சிஎம் வந்து நேற்று கூட சொல்லியிருக்காரு.
சிஎம் எல்லாம் நிறைய தான் சொல்றாரு. முதல்ல அவர் என்ன கொடுத்தாரு? மத்திய அரசாங்கம் செய்ய, நம்ம கடந்த கால நிகழ்ச்சிகள் இருந்து பார்க்குறோம், மத்திய அரசாங்கம் எதுவும் செய்யவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் மாநில அரசு என்ன செய்திருக்கிறார், என்ன பண்ணியிருக்கிறார்? மக்களை காப்பாற்ற வேண்டிய இந்த அரசு, மாநில அரசு, களத்தில் நிற்க வேண்டிய அரசு, அதிகாரிகள் இல்லை, அமைச்சர்கள் வரவில்லை, அதிகாரிகள் வரவில்லை. குறைந்தபட்சம் அந்த கிராமத்தில் இருக்கிற வருவாயால விஓ கூட வந்து பார்க்கல. அதனுடைய நிலைமை தான், அந்த மக்களுடைய கோபம் தான் இன்றைக்கு செல்லுகின்ற அமைச்சர்களை மக்கள் சூழ்ந்து கொண்டு இந்த கேள்வி கேட்கிறார்கள், விரட்டி அடிக்கிறார்கள். இந்த நிலைமை இருக்கிறது. ஆகவே இனிமேலாவது இந்த அரசு நடிக்காமல், நாடகம் போடாமல், மக்களை ஏமாற்றாமல், உண்மையாக மக்களை காப்பாற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும். அனைத்து பயிர்களும் முழுமையாக நாசமாயிருக்கிறது. பணப்பயிர்கள் அனைத்தும் நாசமாயிருக்கிறது. சவுக்கு எல்லாம் சாய்ந்திருக்கிறது. ஆகவே இதெல்லாம் விரைவில் கணக்கெடுத்து அனைவருக்கும், பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் மாநில அரசும் மத்திய அரசாங்கம் உரிய நிவாரணத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும்.